வணக்கம் இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் ஜீவ சகாப்தன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு தமிழகத்தில் சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது இது வந்து புதுசு இல்லை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி ஜெயலலிதா என் கலைஞரே அரசியல் சினிமாவிலேருந்து வந்தார்னு கூட சொல்லுவாங்க அவருடைய அரசியல் வேறாக இருந்தாலும் இப்போ தொடர்ச்சியாக ரஜினி வரேன்னு சொன்னார் வரல இப்போ கமல் வந்தார் இப்போ அடுத்து விஜய் வந்திருக்கிறாரில்ல இந்த வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஜெயித்ததே கிடையாது அதுதான் உண்மை எந்த சினிமா நடிகரும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சது கிடையாது இங்கு அரசியல்வாதிகள் சினிமாவில் இருந்தாங்க அவங்க அரசியலில் வெற்றி பெற்றாங்க இந்த இதுதான் யதார்த்த உண்மை இது புரிஞ்சுக்காமல் பலரும் வந்து ஏதோ தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சிட்டார் ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க எம்ஜிஆர் எப்படி ஜெயித்தார் அவர் ஆரம்பத்தில் ஒரு மிகப்பெரிய காந்தி ஆதரவு காங்கிரஸ் ஆதரவில் இருந்தார் ஒரு ஒரு மாலை ருத்ராட்ச மாலை மாதிரி ஒரு மலைய ஒரு ஆன்மீகவாதி மாதிரி இருந்தார் கலைஞரையும் அண்ணாவையும் சந்தித்த பிறகு அவர் அந்த ருத்ராட்ச மாலை அந்த விபதிப்பட்டையெல்லாம் எடுத்துட்டார் ஒரு திராவிட சிந்தனைக்குள்ளே வந்துட்டார் மாநில உணர்வு மாநில சுயாட்சி இராணுவத்தையும் சந்திப்பேன் மாநில சுயாட்சிக்காகனார் கலைஞர் ஆட்சி எதிர்க்க இராணுவமே வந்தாலும் சந்திப்பேன்னு சொன்னார் எம்என்சியாக இருந்தார் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை உறுப்பினர் திமுகவில் இருந்தார் அறுபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினரானார் சிறு சேமிப்புத்துறை தலைவராக இருந்தார் அண்ணா ஆட்சியில் அதற்கு பிறகு எழுபத்தி ஒன்றில் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினரானார் திமுகவினுடைய பொருளாளராக இருந்தார் இவ்வளவு பதவிகளை வைத்த எம்ஜிஆர் தான் அண்ணா திமுகனு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் நல்லா யோசிப்பாருங்க அவர் கட்சியை ஆரம்பிக்கும்போது எம்ஜிஆருக்கு இவ்வளவு அடையாளங்கள் அனுபவங்கள் மன்றங்கள் எங்கள் திங்கம் ரசிகர் மன்றம் அப்படி எல்லாமே ஒரு பேஸில் உருவாகி இருந்தது அதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பித்தார் அப்புறம் காங்கிரஸோட ஒரு இது இடதுசாரிகள் உதவி அது இதுன்னு வந்து எமர்ஜென்சியெல்லாம் ஆதரிச்சாரு அப்படியே ஒரு ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க ஸோ இதை நீங்க எப்படி ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சாருன்னு சொல்லுவீங்க நீங்கள் எம்ஜிஆருடையத இல்ல கிட்டத்தட்ட விஜயும் அந்த லெவலில் தானே வராரு குறிப்பாக அவருக்கு ரசிகர் பட்டாளம் அதிகம் நீங்கள் வெறும் ரசிகர்கள் மட்டும் கிடையாது விஜயும் பல்வேறு விஷயங்களை கலந்துருக்கிறாரு உதாரணத்துக்கு ஜல்லிக்கட்டு விஷயத்துல கூட போய் கலந்துருக்கிறாரு அனிதா அவர்களுடைய மரணத்துக்கு கூட போய் கலந்துருக்கிறாரு இது போன்ற சமூக உள்ள பல்வேறு இடங்கள்ல போய் கலந்துகிட்டு தன்னை ஒரு நடிகராக மட்டுமில்லாமல் ஒரு சமூக பொறுப்பாளராகவும் காட்டிக்கிட்டு இருக்காருல்ல அவருடைய அரசியல் வருகை மட்டும் ஏன் இவ்வளவு ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது இல்ல விமர்சனம்ங்கிறது இல்லைங்க இல்ல திராவிடத்துக்கு எதிரா வந்துருவாருன்னு ஒரு பயணம்னு பாக்கலாமா திராவிடத்துக்கு எதிராக இருந்தா திராவிட ஆதரவாளர்கள் விமர்சிக்க தான் செய்வாங்க எ ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அவர் திராவிடம் பேசினார் ஏற்றுக்கிறீங்க அதே மாதிரி திராவிடம் சொல்லி இருந்தா ஒருவா ஏற்றிருப்பாங்களோ எம்ஜிஆருடைய அரசியல் என்பது இங்க ஆல்ரெடி யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அவர் அண்ணா இசம்ட்டு போயிட்டார் என்ன எம்ஜிஆர் ஆரம்பிப்பது ஏன் எல்லாரும் பெருசாக கொள்கை அப்பயே கேட்டாங்க இருந்தாலும் திமுகவுடைய இன்னொரு வருஷம் தான் சொல்லிட்டார் அவர் அண்ணா இசப் தான் எங்க தலைவர் பொது எங்களுக்கு அண்ணா தானே அண்ணா அண்ணா இருந்திருந்தா நான் வந்திருக்க மாட்டேங்கிற மாதிரி தான் இருந்தார் அப்போ அவர்கிட்ட நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்க முடியுது அவர் என்ன செய்வாருங்கிறது தெரியும் அண்ணான்னு சொல்லிட்டார் அவர் காமராஜர்னு சொல்லலை அண்ணா தான் சொன்னார் அப்போ தேசியம் இல்லை திராவிடம் தெரிஞ்சிருச்சு சொல்லப்படுதுங்களா அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஜெயலலிதாட்ட யாரும் கொள்கை கேட்கல ஏன் அவங்க அதிமுகவில் இருந்தாங்க அப்படியே எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் கட்சி அவங்க வந்து கைப்பற்றிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருக்காங்க ஜெயலலிதா வந்து கடைசி படம் நடித்த உடனே அது முடிஞ்சதுக்கு முடித்த உடனே அடுத்து அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகிட்டாங்களா ஜெயலலிதா அவங்க வந்து சொல்லப்போனால் எம்ஜிஆர் இரண்டாவது முறை முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு தான் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அதிமுகவில் அதுக்கப்புறம் அதிமுகவில் எம்ஜிஆருக்கு அடுத்த இடத்தப்படுறாங்க சத்துணவுத்துறை அமைச்சராக இருந்தாங்க எங்கள் ச நாடாளுமன்றத்துக்கு போனாங்க எம்ஜிஆருக்கு உடல்நிலை சரியில்லாதப்போலாம் முழுக்க பிரச்சாரம் அவங்க தான் திருச்செந்தூர் இடைத்தேர்தலில் இருந்து அது தொடர்ச்சியாக அடுத்து வந்த இடைத்தேர்தலெலாம் அவங்களுடைய பிரச்சாரம் பயங்கரமான எம்ஜிஆருக்கு இருந்த கரிசுமாட்டிக்கு ஜெயலலிதா இருந்தது அப்புறம் வந்தாங்க அதுக்கப்புறமும் போராடி ஜானகியா ஜெயலலிதான்னு வந்து சேவல நின்று கோயம்புத்தூரில் மட்டும் இருபது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சு அந்த மேற்கு மண்டலத்தில் அப்படி வந்தாங்க ஸோ அவங்க முதலமைச்சர் ஆகிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை இவங்க எப்படி தெரியுமா சிம்பிளிஃபை பண்ணுறாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் சினிமாலேருந்து வந்துட்டாங்கல்ல அப்படிங்கிறாங்க அப்படி அல்ல அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி தயவுசெய்து நினைக்காதீங்க அந்த இடத்த அதுக்கப்புறம் யாருமே பெற முடியல பாக்கியராஜாவில் முயற்சி பண்ணி முடியல டி ராஜன் தனியாக கட்சி ஆரம்பித்தார் டி ராஜன் முதலமைச்சர் அளவுக்கு முயற்சி பண்ணல அடுத்து விஜயகாந்த் ஆரம்பித்தே கூட அதிமுக கூட்டணி வச்சு தானே தலைவர் தலைவரானாரு உங்களுக்கு அந்த பேச சொல்றேன் நடிகர்கள் வந்து முதலமைச்சர் ஆயிரலாங்கிற கனவு வந்து இங்க உங்களுக்கு ஒரு அரசியல் பேசுல தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்தாங்க அந்த அரசியல் பேஸ் இல்லாத ரஜினிகாந்தால வர முடியல அந்த அரசியல் தொடர்ச்சி இல்லாத கமலஹாசனால வர முடியல அந்த அரசியல் தொடர்ச்சி இல்லாத சரத்குமாரால வர முடியல எல்லாருக்கும் முதலமைச்சர் ஆகிற கனவுல தானே கட்சி ஆரம்பிச்சாங்க கடைசியில் கமலஹாசன் திமுக டே ராஜ்யசபா போயின்ட்டாரு கடைசி சரத்குமார் அஇஅதிமுக திமுக தனி கட்சின்னு போய் கடைசி பிஜேபியில் போய் சங்கமம் ஆயிட்டாங்க சொல்றேன் ஏன்னா இவங்க வந்து பேஸ்மெண்ட் வந்து கொள்கை கிடையாது கொள்கை கருத்தியல் இல்லை அந்த கவர்ச்சியிலேருந்து இவங்க எல்லாரும் வர்றாங்க அப்புறம் அந்த கவர்ச்சி ஓயிற மாதிரி இருந்தா ஏதாவது இடத்துல ஒரு பாதுகாப்பு அல்லது செட்டில்டுனா அதில் போய் தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள் அதனால தான் நான் சொல்றேன் நடிகர் நடிகர் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆனதே கிடையாது நம்ம நடிகர் அப்படின்னு சொல்றாங்க ஆனா ஒரு ஒரு உச்சபட்ச நடிகர் ஒரு உச்சத்துல இருக்கிறாரு விஜய் அதாவது அவர் தான் இன்றைக்கு ரஜினிகாந்த் என்ன உங்களுக்கு ராம் கி அருண் பாண்டியன் மாதிரி இருந்தாரா அப்படி இல்ல இன்றைக்கு வந்து ரஜினிகாந்த் பின்வாங்கியார்ல இந்த தமிழக அரசியல் சூழலை பார்த்து தூங்காங்க ஆனா விஜய் அப்படி இல்லை அவர் உச்சபட்ச நடிகரா இருக்கிறாரு ஆனா மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக தன்னுடைய அந்த உச்சபட்ச அந்த இதை விட்டுட்டு வெளியே வரா செய்யறாருன்னு உங்களுக்கு சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்தா சேவை செய்றாங்கன்னு உங்களுக்கு யாரும் சொன்னா நீங்க வரும்போதே அவர் சேவை செய்ய வராரு அப்படின்னா இல்ல ஒரு உச்சபட்ச நடிகரா இருக்காருல்ல அவர் வந்து மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சு ஒரு அரசியலுக்கு இறங்குறாரு அவர் இறங்கும் பொழுதே முடியாது அதாவது இறங்கும் போதே கொள்கையை கேட்கறீங்க கொடியை பத்தி விமர்சிக்கிறீங்க அவர் வந்து மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணணும் நம்மை சார்ந்த நம்மளை நம்பிய ஒரு இளைஞர்களுக்காக ஏதாவது ஒரு படம்னு நினைச்சு வராரு அவர் வரும்போது இவ்வளவு ஒரு விமர்சனம் தேவையா அவர் ஒரு ஒரு என்கரேஜ் பண்றனோ இல்ல திருப்பி திருப்பி சொல்றேன் சினிமா கவரச்சில வந்தவங்க யாரும் ஜெயிக்க முடியாது அதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் நீங்க நீங்க பேசுற коллега தான் தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருக்கு இது ஆந்திரா கிடையாது இது ஆந்திரா கிடையாது அப்படியே கடவுளையும் சினிமாக்காரங்களையும் ஒரே மாதிரி பாக்குறது இங்க சினிமா ரசிகர்கள் உண்டு ஆனா இங்க வெற்றி பற்றவங்கலாம் சினிமா ரசிகர் மன்றங்களால ஜெயிக்கல புரிதுங்களா எம்ஜிஆர் ஜெயிச்சது காரணமும் ஒரு கொள்கை பேஸ் இருந்தது ஒரு கட்சி பின்னணி இருந்தது ஜெயலலிதாவுக்கும் அப்படிதான் இருந்தது இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து தமிழ்நாட்டில் நடிகராக இருந்து கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி தலைவர் கூட விஜயகாந்த் வந்து ஜெயலலிதாவோட சேர்ந்தானே ஆனாங்க இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா தவிர்த்து வேறு யார் சீஎம் ஆயிருக்கா நடிகராக இருந்து சொல்லுங்கள் ஒருத்தர் சொல்லுங்கள் நீங்கள் கிட்டக்க கூட வரலையே அப்போ அது ஒரு பிம்பம் அது ஒரு தோற்றம் சினிமாக்காரங்க வந்தால் ஜெயிச்சிடலான்னு யார் வந்தாலும் சினிமாக்காரங்களால் ஜெயிக்க முடியாது ஐம்பது அறுபது வயசு வரையும் நீங்கள் நடிச்சுட்டு திடீர்னு நாங்கள் ஓ இதுதான் தமிழ்நாடு மேற்பா ஓ இதுதான் சவுத்தா ஓ தாமர கலவரம் நடந்துச்சா முதலுத்தூர் கலவரமா இது ஓ ஜிஎஸ்டி பிரச்சனை இருக்கா ஓ அண்ணா அன்னைக்கே எடுத்துட்டாரா ஓ தனித்தமிழ்நாடு பெரியார் கேட்டிருக்காரா அவரை பிரிவினவாதின்னு நேரு திட்டுனாரான்னு இப்போ தான் நீங்கள் ஹிஸ்ட்ரி படிக்க ஆரம்பிப்பீங்க ஐம்பத்தோரு வயசில் நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா அண்ணா கலைஞர் காமராஜர்லாம் அப்படி வரல அடி வாங்கி மிதி வாங்கி இந்தி எதிர்ப்பு மொழி உணர்வு டெல்லி எதிர்ப்பு இந்திரா காந்தியை பார்த்து இந்திரா காந்தியோட சண்டை போட்டு ராஜாஜியோட சண்டை போட்டு நேருவோட சண்டை போட்டு காமராஜரோட சண்டை போட்டு பக்த உச்சவத்தோடு சண்டை போட்டு மொராஜி தேசாயோட சண்டை போட்டு சரண் சிங்கோட சண்டை போட்டு இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு கலைஞர் வந்தார் எம்ஜிஆர் வந்தாங்க ஜெயலலிதாவும் அப்படிதான் புரிதுங்களா அரசியலுங்கிறது இவங்க நினைக்கிற மாதிரி இல்லையே இப்போ ஜெயலலிதா சினிமாலேருந்து வந்தாங்கங்கிறீங்க சினிமாவில் இருந்த வரையும் ஓகே அவங்க அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களும் அதுக்குள்ள நிறைய போராட்டங்களை சந்திச்சுருக்காங்களா ஆர்எம் குரூப் ஒன்று நெடுஞ்செரியன் குரூப் ஒன்று இதில் ஜெயலலிதா வரணும் வரக்கூடாதுங்கிற குரூப்பு ஜானகி அணி அந்த போராட்டத்தில் அவங்க சந்திச்சு அப் என்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ ஜெயலலிதா அதெல்லாம் சந்தித்து வரும்போது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசுலேயே அவங்களுக்கு சினி சினிஃபீல்டு இதெல்லாம் போனதுக்கப்புறம் அவங்க அரசியல் முதலமைச்சர் இந்த இதெல்லாம் வரும்போது நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வயசுலேயே அந்த அடி உத இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க எம்ஜிஆர் காலத்திலே ஈழத்தமிழர்களுக்காக அவங்க போராட்டம்லாம் பண்ணியிருக்கிறாங்க ஸோ அந்த அந்த இதனுடைய தொடர்ச்சியாக தான் கிடச்சிச்சு எல்லாம் என்ன பார்க்குறாங்க ஜெயலலிதா சினிமாவில் நடித்தாங்க வந்துட்டாங்க எம்ஜிஆர் சினிமா நடிச்சிட்டாங்க கிடையாது அது ஒரு பாண்டிங் இருந்தது அண்ணா அதுக்கு ஒரு காரணம் கலைஞர் ஒரு காரணம் கலைஞர் அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் சேர்ந்து தான் அந்த அரசியல் கொண்டு வந்துச்சு நடிகராக இருந்தவர் வரவே இல்லை அதனால தான் ரஜினிகாந்தாலே வரமுடியில்ல விஜயாந்தாலே வர முடியும் இத்தனைக்கு விஜயாந்த் ஓரளவு திமுக ஆதரவாளர் தான் அது தொண்ணூறு சைடில் ஜானகி அணியா அணியாங்கிறப்பெல்லாம் நிறைய பேர் ஜானகி அணியில் இருந்தாங்க வெளியே சொல்லாமல் குரு சிஷியின் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வந்து ஒரு பாண்டியனை வந்து கையை உடைக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் அப்போ வந்து பாலிடிக்ஸ் பேசுகிறாங்க சிவாஜி வந்து ஜெயிலுக்கு வந்துட்டு சொல்வார் யோ சிவா சிவாஜி தான் ஏன் வருவார்னு பிரபு சொல்லுவார் உடனே என்னப்பா அது பால்டிக்ஸ் பேசுகிறாங்கப்பா அப்படிங்குவார் சிவாஜி ஏன் வருவார்னா எண்பத்தி ஒம்பது தேர்தல் நடந்துக்கிட்டப்ப அந்த படம் வந்து அந்த சீசன் எண்பத்தெட்டு எண்பத்தொம்பது குரு சீசன் அப்போ சிவாஜி ஜெயிப்பாருங்கிறத பிரபு இண்டிகேட் பண்ணுவாப்புல ரஜினிலாம் அப்போ கொஞ்சம் ஆதரவு மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா இப்படி தான் அரசியல் சினிமா இருந்ததே ஒழிய அரசியல் இல்லாமல் சினிமாக்காரங்க அப்படியே நாங்கள் ஒரு ஐம்பது வயசு வரை நடிச்சுட்டு அப்படியே வந்து கொடுத்துருவாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அப்படி யாருக்குமே கொடுத்தது கிடையாது கொடுக்க வாய்ப்பு இல்லை அதனால தான் சொல்கிறோம் விஜய் நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கிறோம் இவங்க அந்த ஐம்பது வயசில் ஐம்பது வயசு வரை இவங்க பெற்ற அந்த புகழ் வெளிச்சத்தை இவங்க மார்க்கெட் ஆக்கணும்னு பார்க்குறாங்க அது உங்களுக்கு ஒரு முக வெளிச்சது டார்ச் லைட் அடித்து உங்கள் முகத்தை காமிக்குது நீங்கள் இறங்கி ஓடணும் ஓடுவீங்களா ஆடுவீங்களா கிரவுண்டில் என்ன பண்ண போகிறீங்க அதெல்லாம் பார்த்து தான் மக்கள் வந்து முதலமைச்சராகக்குவாங்க அதை தான் சொல்கிறேன் ஒரு ஒரு நடிகர் கூட நடிகராக இருந்தால் ஆனது கிடையாது அரசியல்வாதியாக இருந்தது தான் முதல் முதலமைச்சராக முடியும் வெறுமனே தமனாவோட டான்ஸ் ஆகிட்டு ஆட முடியாது நீங்கள் நினைக்கிறேன் எம்ஜிஆர் தான் டூயிட் பாட்டு ஆடிட்டாங்க தேவியோட ஆனார் அவருக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படிலாம் கிடையாது அவர் திமுகவில் இருந்தார் அந்த பேஸ் அரசியலில் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருந்தார் அவருடைய எவ்வளையோ எவ்வளவோ பாடல்கள் வந்து சென்சாரில் கட்டாச்சு உதய சூரியனின் பார்வையிலேங்கிறது கட் பண்ணி புதிய சூரியனின் பார்வைனாங்க மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணாவை போல்னார் கட் பண்ணி அன்னைக்கு அன்றைக்கு ஆட்சியில் திருவிக்காவை போல்னு மாற்றினாங்க இவ்வளவு எதிர்ப்புகளே அவர் சந்தித்து விட்டு தான் வந்து தனக்கு ஒரு அடையாளத்தை வச்சுட்டு தான் அவர் ஜெயித்தார் ஸோ அப்படி இருக்கும்போது விஜய்க்கு அந்த அரசியல் அடையாளம் எதுவுமே இல்லையே இப்போ இப்போ வரைக்கும் அவருக்கு அரசியல் அடையாளம் என்னன்னு தான் டிபேட் ஓடிக்கிட்டு இருக்கு திராவிடமா ஆரியமா தேசியமா இல்லை திராவிட எதிர்ப்பு தமிழ் தேசியமா எந்த அரசியலை கையில் எடுப்பான்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க எம்ஜிஆர் வரும்போது இந்த குழப்பம் இல்லையே இந்த ரஜினிகாந்த் கமலஹாசன் விஜய் வரும்போது தான் அந்த குழப்பம் நாங்கள் என்ன பேச போகிறோம் என்ன கொள்கைங்கிறப்ப கொள்கைன்னு கேட்டாலே இவங்க டென்ஷன் ஆகிடுறாங்க ஏதோ தப்பான கேள்வி கேட்ட மாதிரி கொள்கைன்னு கேட்டால் அறிவிக்கிறேன் சொல்றேன் அப்படிங்கிறாங்க கலைஞரோ அண்ணாவோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கொள்கை என்று கேட்ட அறிவிக்கிறேன்னு சொல்லியே கொள்கை தான் ரெடியா வச்சுருந்தாங்களே அப்போ விஜய்ட்ட அந்த கேள்வி வருது நமக்கு இப்போ நடிகர்கள் அரசியலுக்கு வராங்க உதாரணத்துக்கு இப்போ கமல் வந்தாரு இப்போ கடந்த தேர்தலில் திமுகவோடு கூட்டணி அமைச்சு ஒரு ராஜ்யசபா சீட் வேணும் அப்படின்னு சொல்லி திமுகவோட கூட்டணி அமைச்சுட்டாரு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பின்பு விஜயும் இந்த நிலைமைக்கு தான் வருவார் அவரால் தமிழகத்தில் ஒரு சாதிக்க முடியாது அப்படின்னு ஒரு பேச்சிருக்குல்ல இல்லை அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாலம் இருக்குங்க அதை மறுக்க முடியாது குழந்தைகள் பட்டாலம் இருக்குது லேடிஸ் மாஸ் எல்லாமே இருக்குது பட் அதை தான் சொல்கிறேன் இது இது எல்லாமே இப்போ ஒரு கவர்ச்சியாக இருக்கும் ஒரு புதுசாக ஒரு ஆள் வரும்போது எல்லாருக்குமே விஜயாந்து வரும்போது அப்படி தான் இருந்தது மதுரை தோப்பு நடத்தும்போது அடுத்து அவர் தான் சிஎம்ங்கிற ரேஞ்சுக்குலாம் பேசினாங்க ஆனால் இப்போ உங்களிடம் இருப்பவர்கள் யார் அவர்களுக்கு என்ன ஐடியாலஜி உங்களுக்கு என்ன ஐடியாலஜி இதெல்லாம் ரொம்ப முக்கியம் நீங்கள் கம்யூனிஸ்டாக கேபிட்டலிஸ்ட்டாக கேஸ்டிஸ்ட்டாக பெரியாரிஸ்ட்டா அம்பேத்கரியத்தினுடைய இந்தியத்தை பற்றி நீங்கள் என்னத்தை பார்க்குறீங்க அம்பேத்கருடைய தலித் அரசியலுக்கும் ஏக இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு பெரியாருடைய மாநில சுயாட்சி ஏக இந்திய அரசியல் வந்து வேறுபட்டதா இவ்வளோலாம் தேவைங்க இன்றைக்கி ஏன்னா இன்றைக்கி அரசியல் காலங்களில் போக போக இன்னும் மீரியமான இளைஞர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வந்து வெறுமனை விஜய் ரசிகர்களை வச்சு தமிழ்நாட்டை முடிவு பண்ணாதீங்க விசிறடிக்கிறான் அப்படின்னு ஆழமாக படிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்துவிட்டான் தனித்தமிழ்நாடு ஏன் பெரியார் கேட்டார் அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் என்ன முரண்பாடு மார்க்சியத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன பிரச்சனை இருக்குது ஈழ அரசியலை மார்க்சியம் ஆதரிக்கலாமா இப்படிலாம் யோசிக்கக்கூடிய ஆட்கள் வந்துட்டாங்க அவன் நாளைக்கு தீர்மானிப்பான் இன்றைக்கி ஊடக உலகில் வந்து போஸ்ட்மார்டனிஸ் சொன்னால் என்னென்னு ஆய்வு செய்யக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறான் இன்றைக்கி வெறுமனே விஜய் ரசிகர்கள் விஜயோட அடுத்த படம் என்னென்னு சர்ச் பண்ணுறக்கூடிய கூட்டம் மட்டும் இல்லை அறிவுஜீவிகளும் இருக்கிறாங்க பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸு ஈழம்னு தொடர்ந்து படிக்கிறான் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு பயன்படுவாங்க அந்த அரசியல் இந்த அமெரிக்காவினுடைய கழுகு பார்வையில் நம்மளை மாதிரி மூன்றாம் உலக நாடுகள் தப்பிக்குமான்னு பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க எங்கள் வளைகுடா நாடுகளின் பிரச்சனைங்கிறது முஸ்லீம்களுடைய பிரச்சனையால் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பொருளாதார பிரச்சனையான்னு பேசுகிறான் ஸோ இந்த இளைஞர்கள்லாம் விஜய் ரசிகர் கிடையாது ஸோ இந்த அரசியலையும் இப்போ விஜய்க்கு சொல்லி ஆகணும் சொல்லு இஸ்ரேல் பாலஸ்தீன்னா நீங்கள் எந்த பக்கம் திமுக தெளிவாக சொல்லுது பாலஸ்தீன் பக்கம்னு அதிமுகவும் பாலஸ்தீன் பக்கம் தான் நிற்கும் மதிமுகவும் பாலஸ்தீன் பக்கம் தான் நிற்கும் நாம் தமிழரும் பாலஸ்தீன் பக்கம் தான் நிற்பாங்க பாஜக மட்டும்தான் இஸ்ரேல் பக்கம் நிற்கும் அப்போ விஜய் நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்க இன்னைக்கு கேட்குறேன் சார் அன்னைக்கு விட இன்னைக்கு வந்து நிறைய படிப்பு வாசிப்பு குறையதோ இல்லையோ ஏதோ செய்திகள் வருதுல்ல இதெல்லாம் இன்னைக்கு பதில் சொல்லணும் ட்ரம்ப்பு கமலா ஹாரிஸில் எப்படி பார்க்குறீங்க இன்னைக்கு கிளிண்டன் வந்து தன்னுடைய ஒய்ஃபுக்கு நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்ட்டிகள் போட்டிருக்காரு உலகத்திலேயே உயர்ந்த நாடுன்னு சொல்கிற அமெரிக்காவில் இன்னும் மேல் இருக்குன்னு ஒரு ஆர்டிக்கல் வருது இது குறித்து விஜயோட என்ன மேல் சாமி அவருடைய பார்வை என்ன போலீஸாகவே இருந்தாலும் நீ பொம்பளை ஆம்பளைக்கு அடங்கி போணும்னு சிவகாசியில் டைலாக் பேசினாரு அந்த விஜயா இல்லை சிங்கப்பிண்ணைங்கிற பிகில் விஜயா எந்த விஜயை நாங்கள் எடுத்துக்கிறது ஏன்னா எங்களுக்கு விஜய் சினிமாவில் மட்டும் தெரியும் இப்போ எம்ஜிஆரை எனக்கு அரசியல்லையும் தெரியும் வெறுமனே அவரை சினிமாவில் மட்டும் கோட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது ஜெயலலிதாவை எனக்கு அரசியல்லையும் தெரியும் விஜயகாந்த் எனக்கு அரசியல்லையும் தெரியும் எனக்கு விஜய சினிமாவில் மட்டும்தானே தெரியும் அரசியல் அவர் என்ன பேசியிருக்காரு என்ன இது அண்ணா ஆசையரையை போய் சலுட்டு அடித்தார் அதுதான் அவருடைய அரசியல் அண்ணா அண்ணாசையரே இன்றைக்கி முழுசாக அவர் ஒரு சங்கின்னு எல்லோரும் சொல்கிறாங்க இப்போ விஜய் அது குறித்து என்ன க குறித்து சொல்கிறாரு ஊழல் ஒழிப்புன்னு பேசினதே திட்டமிட்டு காங்கிரஸ் அழைச்சிட்டு பிஜேபியை கொண்டு வரதான்னு எல்லாரும் சொல்கிறாங்க இது குறித்து விஜயோட கருத்து என்ன அரசியலுக்கு வர ஊழல் ஒழிக்க போகிறீங்கன்னா ஊழல் ஒழிப்புனா என்ன சாதி ஒழிப்புனால் என்ன அனைத்து ஜாதி அர்ச்சகர்னா என்ன டென் பர்சன்ட் இடபிள்யூஸ்னால் என்ன இதெல்லாம் குறித்து ஒரு கருத்து சொல்லணும்ல இப்போ கேட்பாங்க இந்த உதயநிதிட்டை கேட்பீங்களா மாத்திமுக கேட்பீங்கன்னா உதயநிதிட்டை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்ஜிஆர்ட்டை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னு கேளுங்கள் அவங்க ஆல்ரெடி ஒரு கொள்கை வரையறுத்து இதுதான் எங்கள் கொள்கைன்னு அறுபது எழுபது வருஷமாக இருக்கிறாங்க நான் சொல்கிறது புரியுதுங்களா இப்போ விஜய்க்கு அதை சொல்ல வேண்டிய கடமை இருக்குது நீங்கள் யார் எந்த பக்கம் நிற்பீங்க அப்படின்னு இதை கேட்டால் எங்களை நீங்கள் விமர்சிக்கிறீங்களான்னு கேட்கக்கூடாது கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் தமிழ்நாட்டில் நடிகர்கள் முதலமைச்சர் ஆனதே கிடையாது அரசியல்வாதிகள் தான் முதலமைச்சராக இருக்கிறாங்க அதனால் இந்த நடிகர்கள் அப்படியே வந்துட்டு ஆகுதுங்கிறது இங்கே சாத்தியம் இல்லைங்கிறத என்னுடைய கருத்து நன்றி நிறைய தகவல்களை நேரர்களுக்கு சொல்லியிருக்கீங்க உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி